உங்களுக்கு இயேசு கார் தருவார், பைபிள்ல எங்கேயாவது போட்டிருக்கா? உங்களுக்கு ஃப்ளைட் தருவார் எங்கேயாவது போட்டிருக்கா? வீடு தருவார்னு பைபிள் எங்கேயாவது போட்டிருக்கா? ஏசப்பா ஏதாவது ஏதாவது சொல்லியிருக்காரா? என்னப்பா கிருபையின் டீச்சிங்க்கு போனாருன்னு பவுல சொல்றாரு. எங்க பேசினாரு? அந்த மனுஷன் அவ்வளவு ஆயிரம் கோடி சொத்து உள்ள ஒரு மனுஷன், அத்தனை கோடி சொத்து உள்ள மனுஷன். அந்த மனுஷனை லாபமான அனைத்தையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாய் கருதுகிறேன், கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எட்டாம் நாள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன், எபிரேயர் பிறந்த எபிரேயர், நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவன், கமாலியேலின் பாதத்தில் படித்தவன், இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, குப்பைன்னு தூக்கி போட்டான் உலகத்தை. பரலோக ராஜ்யத்தையும் வாக்குத்தத்தத்தையும் தான் பெருசா நினைச்சான். ஆனா இன்னைக்கு உலக பத்தியே பேசுறது, உலகம் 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 உலகம், மெட்டீரியல் பிளஸ்ஸிங். அதுக்காக பிரதர் மெட்டீரியல் தேவை இல்லையா? தேவைதான், தேவைதான். கார் வேணும், வீடு வேணும், பங்களா வேணும், ஏசி வேணும், எல்லாம் வேணும். ஆனால் அது பின்னாடி என் இருதயம் இருக்கக்கூடாது. அதுதான் இயேசு தருவார்ல. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகள்லாம் உங்களுக்கு தருவார். தேட வேண்டியது தேட வேண்டியது நமக்கு என்னது? நமக்கு போதும்ல. ஒரு கார் இருக்கா போதும். ஒரு கார் நிறுத்துறதுக்கே சிலருக்கு வீட்டில் இடம் இல்லை, வெளியே தெருவில் நிப்பாட்டி வச்சிருக்கான். அல்லையா சொல்லுங்க. வீட்டில் ஒரு பத்து சட்டை இருக்கா போதும், போதும் சொல்லுங்க. போதும் என்ற மனதுடன் கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். ஆமே. ஒரு பாஸ்டர் பயங்கரமான தேவ மனுஷன். ஒரு வீடு சர்ச்சுக்கு ஒரு ஃபேமிலி வந்திருக்கு. அந்த ஃபேமிலியை பார்த்து பாஸ்டருக்கு ஒரே சந்தேகமாக இருந்திருக்கு. என்னன்னா, சர்ச்சில் பயங்கரமாக இருக்காங்க, வெள்ளையும் சொல்லியுமா, அபிஷேகத்தில் அந்நிய பாஷை பேசுகிறாங்க, நல்ல ஆசீர்வாதமாக இருக்காங்க. ஆனால் ஆவிக்குரிய விதத்தில் ஏதோ சந்தேகம் பாஸ்டருக்கு அவருக்கு ஏற்பட்டுட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் வீட்டை போய் சந்திப்போன்னு வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போனால் பாஸ்டருக்கு வெள்ளி தட்டு, வெள்ளி கிளாஸ், வெள்ளி ஸ்பூனு, வெள்ளி டம்ளர், வெள்ளி பவுல், எல்லாமே வெள்ளி தான். ஸ்நாக்ஸ் கொடுக்குறான், வெள்ளியிலேயே டீ கொடுக்குறான், வெள்ளியில எல்லாமே வெள்ளி. பாஸ் அந்த பிள்ளை அப்படி பயபக்தி எல்லாரும் வந்து நின்னாங்களாம் பாஸ்டர் முன்னாடி. அவர் கடைசியில் ஜெபம் பண்ணிட்டு கிளம்புனாராம். பாஸ்டர் இங்கிட்டு போகிறதுக்குள்ள அவங்க எல்லாம் அந்த வெள்ளியில தான் எடுக்க போகிறாங்க. அந்த பிரதருடைய பையன், எப்பா வெள்ளி ஸ்பூனை காணோம் அப்படின்ட்டான். ஏன்னா நம்ம நாலு பேர் தான், அஞ்சு பேர் தானே இருக்கோம், நம்ம நாலு பேர், பாஸ்டர் சேர்த்து அஞ்சு பேர், வெள்ளி ஸ்பூனை காணோங்கிற, தேடுங்க தேடுங்க. இல்லப்பா வெள்ளி ஸ்பூனை காணோம். என்னாச்சு? கடைசியில் அந்த பையன் சொல்லிட்டான், பாஸ்டர் தான் தூக்கிட்டு போயிட்டார், பாஸ்டர் தான் தூக்கிட்டு போயிட்டாரு. பாஸ்டர் மேலதான் பயங்கர சந்தேகம் வந்திருக்கு. கடைசியில் ஒரு வாரம் போச்சு. சர்ச்சுக்கு போனாலும் அந்த பையனுக்கு பாஸ்டர் மேலேயே சந்தேகம், வெள்ளி ஸ்பூனு வெள்ளி ஸ்பூனு வெள்ளி ஸ்பூனு. அவங்க அப்பா சொல்லிட்டார், போனால் போயிட்டான் விடுடா அப்படின்னு இருக்காரு. ரெண்டாவது வாரம் வந்து போயிருக்கான். இந்த பிரதருக்கு கொஞ்சம் மனசில் அடிச்சிருக்கு, பாஸ்டர் தூக்கியிருப்பாரோ, தூக்குனாலும் தூக்கியிருப்பார், ஒரு மாதிரி சைஸாக தான் இருக்கார் ரெண்டு வாரம் அப்படின்னு இருக்கார். மூணாவது வாரம் அந்த சிஸ்டருக்கும் கொஞ்சம் சந்தேகம் வந்து, கண்டிப்பாக அந்த பாஸ்டர் தான் தூக்கியிருப்பார் அப்படின்னு மாதிரி பாஸ்டரை என்கவுண்டரில் போட்டாங்க. நாலாவது வாரம் நம்ம பாஸ்டர் திரும்பி அந்த வீட்டுக்கே போகிறார். போயிட்டு உக்காந்துருக்காங்க. திருப்பி வெள்ளி தட்டு வருது, வெள்ளி டம்ளர் வருது. குடிச்சிட்டு கடைசியில் இந்த பையனால் இருக்க முடியல, வாந்தி பண்ணிட்டான். பாஸ்டர் அந்த வெள்ளி ஸ்பூனு நீங்கள் தானே பாஸ்டர் எடுத்தீங்க அப்படின்னு. அவர் சிரிச்சிட்டு சோம் பண்ணுவோமா எழும்பிட்டு நான் தான் எடுத்தேன் அப்படின்ட்டார். உடனே சொன்னல்லப்பா பாஸ்டர் தான் தூக்கிட்டு போயிருக்காருன்னு, தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த ஒரு பைபிள் இருக்குல்ல எடுத்துட்டு வான்னாரா. எடுத்துட்டு வந்தா அந்த பைபிளுக்குள்ளே தான் வெள்ளி ஸ்பூன் இருந்திருக்கு. அவங்க வீட்டில் உள்ள பைபிளுக்குள்ளே தான் என்ன இருந்திருக்கு? பைபிளே மூணு வாரமாக பைபிள் படிக்கல. விளங்குதா உங்களுக்கு? ஏதாவது ஒரு நாளாவது பைபிள் எடுத்து இந்த வெள்ளி ஸ்பூனை எடுத்துருவாங்களான்னு பாஸ்டர் செக் பண்ணி இருந்திருக்கிறாரு. மூணு வாரமும் பைபிளுக்குள்ளே தான் வெள்ளி ஸ்பூனு. பல பேருடைய வீட்டில் பைபிள் அலமாரிலேயே அப்படி இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு தொடச்சி எடுத்துட்டு போவீங்க. அல்லேலூயா. ஆமாம், சிஎஸ்ஐ சர்ச்சில் இந்த கருப்பு கலரில் க பாமால கீர்த்தனை பாட்டு புக்கு இருக்கும் தெரியுமா? ஆமாம், சில நேரம் அவசரத்தில் பைபிளை தூக்குறதா பாமால கீர்த்தனை பாட்டு புக்கை தூக்குறதான்னு சொல்லி கழுத பைபிள் நினச்சிட்டு பாமால கீர்த்தனை புக்கை பல பேர் தூக்கிட்டு போயிருக்காங்க. அதுவும் கருப்பாக இருக்குது, இதுவும் கருப்பாக இருக்குன்னு கருப்பாக போயிருக்கான். தோத்திரம். வசனம் முக்கியம். அல்லேலூயா சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.